இன்றைக்கி வந்து என்ன பாத்திரத்தில் சமைக்கிறதுங்கிறது பார்க்கலாம். இப்போ இது வந்து நீங்கள் பார்க்குறது வந்து நார்மலான நான்-ஸ்டிக் குக்வேர். முதல்ல வந்து எண்ணெய் கொழுப்பு அப்படிங்கிற பயந்துட்டு இருந்த காலத்தில் வந்து எண்ணெய் அதிகமாக பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து இதை பயன்படுத்தி இதை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் இதில் வந்து ஒரு ப்ராப்ளம் வந்து இதோட கோட்டிங் இதோட கோட்டிங் வந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, ஹைலி கார்சினோஜெனிக் கேன்சர்லாம் இதில் வந்து வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையாக இல்லையா? பட் நான்-ஸ்டிக் வந்து அதோட கோட்டிங் எனாமல் போகிறது நல்ல போனதுக்கப்புறம் பயன்படுத்துறது நல்லது இல்லைன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. எனாமல் போகாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. பட் எனாமல் எப்போ போகுது, கோட்டிங் எப்போ போகுது, அது யாருக்கு தெரியும்? ஸோ வந்து as far as possible non-stick use பண்ண வேண்டியதில்லை. ஒரு இதில் ஒரு நன்மை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸி, லைட் வெயிட்டு, க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. அடுத்த ஆப்ஷன் பழைய cooking மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு தான் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. கேஸ்ட் அயன் எல்லாம் வந்து பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. நல்லா விவரம் தெரிஞ்ச குக்ஸ் கிட்ட கேட்டு பாருங்கள், எந்த இதில் குக் பண்ணால் நல்லதுன்னு இரும்பு தான் சொல்லுவாங்க. இரும்பு வந்து இது வந்து ஆம்லெட்டெல்லாம் சுடுறீங்கன்னு வச்சுங்க, ஆம்லெட் சுடுறதுக்கு வந்து இந்த மாதிரி இரும்பு பேன் யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஹெவி வெயிட்டு, அதனால் இதனால தான் வந்து இதை விட்டுட்டு நான்ஸ்டிக்கு வந்து பலரும் மாறினாங்க. இரும்பு வந்து ரொம்ப ஹெவி வெயிட்டு, ஹேண்டில் பண்ணுறது வந்து கஷ்டம். சூடு ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் பிடிக்கும். பட் சூடாயிருச்சுன்னா ரொம்ப நேரம் சூடு தாங்கும். நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டாலும் கூட கொஞ்சம் நேரம் சூடாகவே இது வந்து இருக்குது. ரொம்ப கண்டினியூஸாக நிறைய பேர்த்துக்கு குக் பண்ணுறதுக்கு தோசையெல்லாம் நிறைய பேர்த்துக்கு சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கெல்லாம் வந்து இந்த பேன் வந்து யூஸ் பண்ணலாம். இரும்பு சத்து குறைவாக இருக்கிறவங்க வந்து இரும்பு பாத்திரங்களில் யூஸ் பண்ணுற இரும்பு பாத்திரங்களில் சமைப்பது வந்து மிக மிக நல்லது அப்படிம்பாங்க. இதில் ஒரு நன்மை வந்து அடி பிடிக்காது. நீங்கள் இதில் வந்து என்ன தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தில் வந்து நீங்கள் மீட்டு இதெல்லாம் போட்டு சமைக்கிறப்ப வந்து ஹை ஹீட்டில் டிபெண்ட்ஸ் ஆன் the quality இந்த இந்த மாதிரி அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சா அது வந்து க்ளீன் பண்ணுறது கஷ்டம், போயிடும், போகாதுங்கிறது கிடையாது, க்ளீன் பண்ணுறது கஷ்டம். சில சமயம் மீட் வந்து எல்லாம் ஒட்டிட்டு நாஸ்டி ஆயிரும். ஸோ இதில் வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. நீங்கள் அயன் ஸ்கில்லட் வாங்கினீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்டேக் அந்த மாதிரி மீட்டெல்லாம் அதில் வந்து சமைச்சிங்கன்னா அடி பிடிக்காது, உங்களுக்கு இதாயிரும். பட் எந்த பாத்திரமாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஹை ஹீட்டில் அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஹை ஹீட்டில் பாத்திரத்தை யூஸ் பண்ணுறது, அப்புறம் கவ் மூடி இல்லாமல் குக் பண்ணுறது, அதெல்லாம் ரொம்ப நேரம் பண்ணிங்கன்னா எனி மீட்டு இல்லை பாத்திரம் வந்து டேமேஜ் ஆயிரும். எனி cooking வந்து மாடரேட் டு மீடியம் ஹீட்டில் தான் வந்து நம்ம பண்ணோம். இது வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு பாத்திரம். இது வந்து பார்த்திங்கன்னா டச் அவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டச் அவன் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க கேஸ்ட் அயன், அதாவது வந்து இரும்பு இரும்பில் செய்யப்பட்டது. இதுக்குள்ளே வந்து கோட்டிங் இருக்குது எனாமல். ஆனால் இது வந்து லீச் ஆகாத கோட்டிங். இந்த மாதிரி நான்-ஸ்டிக் கோட்டிங் மாதிரி நம்ம வயிற்றுல போய் இப்போ கேன்சர் வர்றதெல்லாம் வராது. இது வந்து எதுக்கு இது இந்த மாதிரி கோட்டிங் உள்ளே இருக்குன்னா, அசிடிக் ஃபுட்ஸ் எல்லாம் வந்து இரும்பு பாத்திரத்தில் சமைக்கிறப்ப கொஞ்சம் ப்ராப்ளம். அதாவது வந்து டொமேட்டோ இதெல்லாம் போட்டு சமைக்கிறப்போ வந்து டேஸ்ட் மாறிடும் அப்படிம்பாங்க. ஸோ அதுக்கு வந்து இது யூஸ் ஆகும். இது வந்து டச் அவனில் வந்து cooking மெத்தட்னு இது வந்து ரொம்ப ஹெவி. டச் அவன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவி. இருக்கிற இதுலேயே வந்து விலை அதிகமானது வந்து டச் அவன் தான். அந்த இரும்பு க இரும்பு இரும்பு பண்ணுறது ரொம்ப ஹெவி, ஹேண்டில் பண்ணுறதே வந்து கஷ்டம். சூப்பெல்லாம் நீங்கள் பண்ணுறப்ப வந்து இது உள்ள மீட்டு போட்டு மேலே காய்கறி ஸ்டாக்கு மசாலாலாம் போட்டு நீங்கள் இது மூடி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு மணிக்கணக்கில் குக் பண்ணலாம். லோ டு மீடியம் ஹீட்டில் மணிக்கணக்கில் நீங்கள் இது குக் பண்ணலாம். ஸ்லோ குக்கர் மாதிரியே தான் அதுவும், பட் இதில் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும் கம்பேர்ட் டு ஸ்லோ குக்கர். எதனால் அப்படின்னா இரும்பு அதோட சுவை தனி, அடுப்பில் வந்து வேகுது, எலக்ட்ரிசிட்டியில் வேகாமல். ஸோ மணிக்கணக்கில் ஸ்லோ ஹீட்டில் குக் பண்ணுறது நல்லது. இது டச் அவனையும் வந்து நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ஹை ஹீட்டில் குக் பண்ணுறது, அப்புறம் மூடி இல்லாமல் குக் பண்ணுறது, அந்த மாதிரி வந்து தவிர்க்கணும். அப்படி தவ தவிர்த்த அனைத்து வகை பாத்திரங்களுமே வந்து நம்மளுக்கு நல்ல வகையிலேயே சமைக்க ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ மிதம் மாடரேட் டு மீடியம் ஹீட்லேயே நம்ம வந்து குக் பண்ணணும். அதில் சூப்பு வெய்ய குளிர்காலத்தில் மணிக்கணக்கில் சூப்பெல்லாம் ஸ்லோ குக்கர் கான்செப்டில் அடுப்பில் வச்சு பண்ணுறதுக்கு வந்து இந்த டச் அவன் வந்து மிக நல்ல அருமையான ஆப்ஷன். ஆக நாம் பயன்படுத்தக்கூடியது வந்து பெரும்பாலும் ஸ்டீ இது கேஸ்ட் அயன், அப்படி இல்லாத பட்சத்தில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். நான் அலுமினியம் நான்ஸ்டிக் பக்கமே போகக்கூடாது. நன்றி, வணக்கம்.